Mother land TV அன்பு நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். திருப்புவனம் அருகே உள்ள சொக்கநாதிருப்பு கிராமத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ வாணி கருப்பண்ணசாமிக்கும் மற்றும் புதிதாக கட்டப்பட்டுள்ள மூன்றடுக்கு ராஜகோபுரத்திற்கும் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரம் முழங்க குடமுழக்கு நன்னீராட்டு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் சொக்கநாத இருப்பு கிராம பொதுமக்களும் மற்றும் சுற்றியுள்ள கிராம பொதுமக்களும் பல மாவட்டங்களில் இருந்த வந்திருந்த பக்த கோடிகளும் கலந்து கொண்டு ஸ்ரீ வாணி கருப்பண்ண சுவாமியின் அருளாசியை பெற்றனர். மேலும் திரைப்பட நடிகர் திரு சூர்யா அவர்கள் தன் தாயார் பிறந்த ஊரான சொக்கநாதிருப்பு கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு மக்களுடன் சுவாமியின் அருளாசியை பெற்றார். அதன் பிறகு தன் சொந்த பந்தங்கள் மற்றும் நண்பர்களுடன் கலந்துரையாடி மகிழ்ந்து பின்பு கிளம்பிச் சென்றார். இதோ இப்பொழுது கும்பாபிஷேகத்தினை கண்டு மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.
தீயணைப்பு வண்டி மூலமாக தீர்த்தமானது எல்லாரும் சொல்லுங்க. மேல மிஷின் மூலியமா, தீயணைப்பு வண்டி மூலியமா இப்ப எல்லாருக்கும் தீர்த்தம் தெளிக்க போறாங்க. செல்போன்லாம் பத்திரமா வச்சுக்கங்க. தண்ணி மேல விழுகும். செல்போன் பத்திரமா வச்சுக்கங்க. ஆலயத்துக்கு முன்புறம் வாங்க. எல்லாரும் கோவிலுக்கு முன்னாடி வாங்கம்மா. கோவிலுக்கு முன்னாடி வாங்க. கிழக்கு புறமா புறமா வாங்க. தீர்த்தம் எல்லாரும் கோவிலுக்கு முன்னாடி கோவில் சுத்தி அப்படியே கோவில் சுத்தி. இந்த தீர்த்தம் அடிக்கிற மிஷினை நேர கோபுரத்தை பார்த்து மட்டும் அடிங்க. இந்த பக்கம் மைக் செட்டு பக்கம் அடிக்காதீங்க. மிஷின் அடிக்கிறவங்க ஆலயத்துக்கு.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி, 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 எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி.
சொல்லுங்க, எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் பழனி பக்கத்துலேருந்து மானூர்லேருந்து வந்திருக்கோங்க. நாங்கள் பூர்வீகம் அந்த காலத்தில் முந்நூறு ஆண்டுகளுக்கு முதல்ல இந்த ஊர்லேருந்து பொழைச்சி அங்கே பழனி போனவங்க. திருப்பி எங்கள் குலதெய்வத்தை வேண்டி வந்து சாமி கும்பிட்டு வந்தோம்.
கும்பாபிஷேகத்துக்கு நாங்கள் வந்து கலந்து எங்கள் குலதெய்வத்தை பிரார்த்திக்கிறதுக்காக வந்திருக்கிறோம்.
கும்பாபிஷேகத்துக்காக வந்துருக்கோம். வேண்டி வேண்டிக்கிறதுக்காக வந்திருக்கோம்.
கோயில் இருக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்?
முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. எங்கள் முன்னோர்கள்லாம் சொல்லி நம்ம அங்கேருந்து பொழைச்சோம், இங்கேருந்தாண்டா நம்ம அங்கே வந்தோம், நீங்கள் அங்கே போய் உங்கள் குலதெய்வத்தை வேண்டுங்கன்னு எங்களுக்கு முன்னோர் சொல்லி
முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க.
எத்தனை தலைமுறைக்கு முன்னாடி இங்க இருந்தீங்க?
கிட்டத்தட்ட முந்நூறு காலம்
எத்தனை தலைமுறை?
நூறு முந்நூறு ஆண்டு முந்நூறு ஆண்டுகள்.
முந்நூறு ஆண்டுகள்
அந்த இதெல்லாம் இப்ப இருக்கிற பெரியவங்க உங்கள்ட்ட தகவல் சொல்லுங்க.
ஆமா,
தகவல் சொல்லியிருக்காங்க.
இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா அந்த கோயிலுக்கு?
வந்து வந்திருக்கோம் வந்திருக்கோம்
வந்திருக்கோம் வந்திருக்கோம் வந்திருக்கேன். ஆனா இங்க இருக்கிற பங்காளி எங்க சொந்தக்காரங்கிறது இப்பதான் அதை அறிமுகமாகி நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம்.
இப்பதான் அறிமுகமாயிருக்கு. அங்க எத்தனை குடும்பம் இருக்கீங்க?
நாங்க முந்நூறு குடும்பம் இருக்கோம்.
அங்கே பத்து முந்நூறு. இந்த சாமி கும்பிட்டு
எங்க எந்த ஊர்ல இருக்கீங்க?
மானூர், பழனி பக்கம் மானூர்,
பழனி பழனி மானூர்
திண்டுக்கல் மாவட்டம். திண்டுக்கல் மாவட்டம்.
திண்டுக்கல் மாவட்டம்.
இங்க வந்து இப்ப எல்லா சொந்தங்களும் தெரிஞ்சிருச்சா?
தெரிஞ்சுக்கிட்டோங்க.
ஆ தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு
அவங்க இங்கிருந்து வந்து எங்க அங்க கோயில் நாங்க வச்சிருக்கிற குலதெய்வத்தை அங்க பார்த்துட்டு அவங்க இங்க வந்தாங்க.
அவங்களும் வந்து கும்பிட்டுக்கிறாங்க.
வந்து எங்களுக்கு அழைப்பு கொடுத்தாங்க. நாங்க வந்து கும்பாபிஷேகத்துக்கு கலந்துக்கிறதுக்காக நாங்க வந்திருக்கோம்.
வந்ததுல உங்களுக்கு சந்தோஷம்.
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்,
எங்க பூர்வீக மண்ணை நாங்க மீட்சது ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
ரொம்ப சந்தோஷம். முன்னோர்கள் உழைத்த பூமி எல்லாம் இங்கே வந்தது எங்களுக்கு ரொம்ப.
ரொம்ப சந்தோஷம்.
இங்க உங்க சொந்தங்கள் இப்ப எத்தனை பேர் இருக்காங்க?
எங்க
இங்க
இங்க ஒரு ஐநூறு குடும்பம்.
இங்கே இல்லை இல்லை இங்கே கேட்குறாங்க.
ஐநூறு குடும்பம் இருக்காங்க.
இங்கே ஒரு பத்து குடும்பம்
உங்க சொந்தங்க.
உங்க சொந்தம் இங்க ஒரு பத்து குடும்பம்.
திருப்புவனம் அலிநகரம் சக்திவேல்.
உங்க பேரு? நீங்க என்ன பண்றீங்க?
நான் விவசாயம் பண்ணுறேன்.
விவசாயம். அங்க மானூர்.
நான் மானூர்.
பந்தங்கையில் பிடிச்சு வர்றான், பாரி வேட்டை ஆடி வர்றான். பந்தங்கையில் பிடிச்சு வர்றான், பாரி வேட்டையாடி வர்றான். எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி சாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி. அச்சன்கோவில் ஆண்டவர்க்கு எதிராக இருப்பவரா, அச்சன்கோயில் ஆண்டவர்க்கு எதிராக இருப்பவனா, பதினெட்டு படிகளுக்கு காவலாக இருப்பவனா, பதினெட்டு படிகளுக்கு காவலாக இருப்பவனாம். எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி சாமி. எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி. கச்சையை கட்டி வரா, கையருவா காட்டி வரா, மீசையை முறுக்கி வரா, முச்சந்தியில் நடந்து வரா. எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி சாமி. எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி. வில்லாளி வீரனுக்கு வீரமணி கண்டருக்கு இருமுடிய சுமக்கும் போது பாதுகாக்க வருபவனாம். எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி சாமி. கற்பூராளி முன்னே கடவுளாக நின்றிடுவார்.
அப்புறம் இந்த வாணி கருப்புக்கு ஊரே ஒற்றுமையாக சேர்ந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கும்பாபிஷேகம் நடத்தியிருக்காங்க. இந்த கும்பாபிஷேகம் இருக்க தலைவர்கள், பெரியவங்க எல்லாருமே வந்து இன்னைக்கு சீரிய சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. அதுல நாம் எங்க அப்பா பிறந்த ஊர் நான் வந்து இங்கே எனக்கு மாலை மரியாதையோட வாணிகருக்கு முன்னாடி இன்னைக்கு எனக்கு மரியாதை கொடுத்து இன்னைக்கு இந்த சாமி கும்பிடுற வாய்ப்பை கொடுத்துருக்க இந்த கிராம மக்களுக்கு நான் பெரிய நன்றி கடமைப்பட்டிருக்கேன். வாணிகருப்பு ஆசீர்வாதம் இந்த சொக்கநாதருப்பு மக்களுக்கும் ஊர் மக்களுக்கும் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதமா நல்லபடியாக ஒரு சுகத்தை கொடுக்க நான் வேண்டிக்கிறேன்.
நீங்க எந்த வயசுல இருந்து நீங்க வந்திருக்கீங்க?
நான் வந்து பெருமையா நாங்கள் ஒரு அஞ்சு அஞ்சு வயசு, ஏழு வயசு, பத்து வயசுல, ஆமா பத்து பதினஞ்சு வயசு வரைக்கும் நாங்கள் வந்து போயிட்டு இருந்திருக்கேன் நான்.
உ- உங்களுடைய நண்பர்கள்லாம் எல்லாரும் இருக்காங்களா?
ஆமா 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 எல்லாம் இருக்காங்க. இங்க எங்க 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 மாமாங்கெல்லாம் இருக்காங்க. எங்க மாமா ராசாங்க மாமா இருக்காங்க. ஆமா, முனியாசு மாமா, ஆதிமூலம் மாமா, எங்க பெரியப்பா இருக்காங்க, கிருஷ்ணமணி பெரியப்பா இருக்காங்க. இங்க எங்க பெரியம்மாலாம் இருக்காங்க, சின்னம்மாலாம் இங்க இருக்காங்க. ஆமா, எங்க அக்கா பெரியப்பா வந்து எல்லாருமே இங்க இருக்காங்க. மாப்பிள்ளைகள் இருந்து எல்லாருமே இங்க இருக்காங்க. என் சொந்த பந்தம் அந்த ஊரே வந்து இன்னைக்கு இத்தனை பேர் ஊரே சேர்ந்து என்னை வரவேற்கிறப்ப எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
சினிமா துறைக்கு போன பிறகு சினிமா துறைக்கு போன பிறகு எவ்வளவு ட்ரிப் இங்க வந்திருக்கீங்க?
இல்ல, இந்த சினிமா ஆசை வந்ததே இந்த ஊர்ல இருந்துதான். காரணம், இந்த ஊர்ல வந்து பிடி பிச்சைமணின்னு சொல்லிட்டு எங்க பெரியப்பா இருக்காங்க. ஆமா, அவர் வந்து நாடகத்துல வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்துல நடிச்சிருக்காரு. என்ன என்ன ஊர் காலத்துறை சொல்லிட்டு அந்த வீர வீரபாண்டிய கட்டபொம்மன் எங்க பெரியப்பா அந்த வேஷம் போடுவாரு. அப்போ ஒரு வேஷம் போடுறப்ப அந்த நோட்டை வாங்கி நான் படிப்பேன் நான். ஆமா, அந்த நோட்டை வாங்கி நான் வசனம் படிச்சிருக்கேன். அதை என்னமோ தெரியல, அதோட மூலமா கூட அந்த பெயர் கூட எனக்கு என் உடம்புல ஒட்டி இருந்திருக்கலாம்.
அப்போ உங்களுடைய குருநாதர் இந்த ஊர் தான்.
கண்டிப்பா என்னோட குருநாதர்னு சொல்லலாம் எங்க பெரியப்பாவை. Thank you பெரியப்பா. இப்போ எங்க பெரியப்பா.
இருக்காங்க, அங்கே இருக்காங்க, எல்லாம் இங்கே தான் வந்திருக்காங்க.
இருக்காரு.
இருந்தாலும் எங்கள் அப்பா அம்மாவோட ஆசீர்வாதத்தில், மக்களோட ஆசீர்வாதத்தால, மாணிக்கத்தோட ஆசீர்வாதத்தில் இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு நல்ல நடிகனா மக்கள் பேரும் போது நிலைச்சு நிற்கிறேன். இது இன்னும் மேலுமே நிலைக்கணும். ஒரு நல்ல நடிகனா நான் உங்க எல்லாருக்கும் இருப்பேன்னு தான் நான் நம்புறேன். நல்ல மனிதனாகவும் இருப்பேன் நம்புறேன்.
தோடு வர்றான், எல வந்தவளம் கடந்து வர்றான், சாமி முக்குழிய தாண்டி வர்றான், அழுதாமேடு உச்சி வர்றான், சாமி அழுதையிலே குளிச்சு வர்றான், ஆளை கட்டி தொட்டு வர்றான்.
உங்கள் மதர்லேண்ட் டிவியை லைக் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் செய்யுங்க. அப்போ தான் அதிக ஆன்மீக நிகழ்ச்சிகள் போட முடியும். நன்றி, வணக்கம்.
எருமேலி வந்து.